மூவிஸ் தயாரிப்பில் உலக நாயகன் கமல்ஹாசன் நடிப்பில் பிரம்மாண்டமான இயக்குனர் சங்கர் இயக்கத்தில் இந்தியன் 2 இன்று முதல் வெற்றி நடை போடுகிறது.
என்பதால் மதுரையில் உள்ள அம்மன் கோவில்களில் பெண்கள் கூட்டம் அதிகரித்திருக்கிறது. ஆடி மாதம் ஜூலை 17ஆம் தேதி பிறந்ததை தொடர்ந்து இன்று ஆடி மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையாக உள்ளது. மேலும் ஆடி மாதத்தில் வருகின்ற வெள்ளிக்கிழமைகள் அனைத்தும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வண்டியூர் மாரியம்மன் கோவில், ரிசர்வ் லைன் மாரியம்மன் கோவில் உள்ளிட்ட அம்மன் கோவில்களில் பெண்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்கிறார்கள். மேலும் கோவில்களில் பெண்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து அம்மனை வழிபடக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. அது மட்டுமில்லாமல் ஆடி முதல் வெள்ளிக்கிழமை என்பதனால் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் அலங்காரம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆடி மாதம் என்றாலே அம்மனுக்கு உகந்த மாதமாக கருதப்படுகிறது. குறிப்பாக ஆடி வெள்ளி என்றாலே தனி சிறப்பு பெற்ற நாளாகவும் கருதப்பட்டு வருகிறது. சிறிய கோவில்கள் முதல் பெரிய கோவில்கள் வரை அனைத்து இடங்களிலும் இந்த ஆடி வெள்ளி கொண்டாடப்பட்டு வருகிறது. மேலும் கோவில்களில் வழிபாட்டுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு கூழ் காய்ச்சி ஊற்றப்படுகிறது. காலை முதல் அதிக அளவிலே பெண்கள் வழிபாட்டுக்கு வந்திருந்தார்கள். மேலும் தற்போது அதிக அளவிலே கூட்டமாக வந்து ஒவ்வொரு கோவில்களிலும் காத்திருந்து வழிபாடு செய்யக்கூடிய காட்சிகளை பார்க்க முடிகிறது. ஆடி மாதத்தில் முதல் வெள்ளிக்கிழமை என்பதனால் இந்த அதிக அளவில் கூட்டம் இருப்பதாலும் இந்த மாதத்தில் வரக்கூடிய அனைத்து வெள்ளிக்கிழமைகளிலும் கூட்டம் அதிகரித்து காணப்படும் என கோவில் நிர்வாக தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஹரிகிருஷ்ணன்.